ஏய், எவனும் அறிவோ நமோ நாராயணன் சொன்னா இன்னுமே காணுமே.
ஆ ஏய் வியாபாரியா, அது இல்லடா, நீ ஒரு பக்கமா, நான் கொஞ்சம் தூக்கம் வருது, கொஞ்சம் படுக்கிற எழுப்பாது என்ன.
சரி, உஷாரா காவல்ல. ஆ ஆ
நான் ஒரு வாரமா கஷ்டப்பட்டு இருக்கேன், நான் கொஞ்சம் படுக்கிறேன், அப்புறமா எழுப்புன்னா
ஆ நீ எத்தனை அவரு தூங்க போறா?
என்னது?
நீ
நான் ஃபுல்லாக தூங்க தானே போறேன், ஒரு ரெண்டு ஹவர் தூங்குறேனே.
நம்மளுக்குள்ள வேணாம், நம்மளுக்குள்ள ஒரு போட்டி.
ஆ போட்டி இல்லை, அப்பளம்.
ஆ அடா போட்டி.
ஆ
நீ அஞ்சு ஹவர் தூங்க, நான் பத்து ஹவர் தூங்குறேன்.
ஆ சரி. ஏய், ஏன் என்னை விட ஒரு அஞ்சு ஹவர் மேலே போறா?
கொஞ்சம் கண்ணை ஈத்து மூடும் எனக்கு.
சரிதா.
சீக்கிரம் படு, நான் பார்க்குறேன்.
ஆ
பாரு உஷார், உஷாரா பாடுறா, பாரு உஷார். ஏய், அச்சுன்னா மூக்கில் இருக்கிற பல்லுலாம் கொச்சி போடும்.
மூக்கல தாண்டா முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குது. அடி அடி மூக்கல இருக்கிற பல்லு கொட்டிட்டான்.
மச்சான், நான் ரொம்ப நாள் தூங்கி நிற்கிறேன்.
அஞ்சு ஹவர் தூங்க சொன்னா பாஞ்சு ஹவர் தூங்குறீங்க.
நீ பாடுற, நீ பாடு, நீ பாடுற மச்சான், நீ பாடு. பார்ல உசார், பார்ல உசார். ஏய் என்னடா நீ பாட்டு விட்டா போன் தூங்கிறியா? ஆ கம்னாட்டிய மீதி வேலை எவன்டா சரி ஏன் நீ என் தூங்க தேவை, நானும் தூங்க தேவையில்ல.
அம்மா தூங்குமா தூங்கிட்டான்.
என்ன என்னடா ஐயோ பதினஞ்சு அவரு தூங்கிக்கிறா நீ.
ஓ ஐயோ, சூத்து காட்டு மாரியாத்தா,
ஏய் யார் அது ஊத்து ஓட்ட மாரியா தாடா சூத்து காட்டு கம்முன்னு.
சூத்து காட்டு மாரியாத்தாவா? சரி.
ஏம்மா மாரியா ஓத்தா தாயே,
ஏய் மாரியாத்தா தாயடா, இந்த பல்லு தான் நாக்குல போய் மாட்டிக்கிட்ட.
மாரியா தாயா.
ஏன்டா நீ பேசுற?
சரி நீ
ஏய், நம்மளுக்குள்ள மீன் குழம்பு வேணாம்.
ஆ ஆ மீன் குழம்பு எறா குழம்பு தர உட்காரா கம்முன்னு.
ஆ மீன் குழம்பு வேணாம்.
மூஞ்சி வச்சு பச்சான் பாடுறா.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன் நான் தாரக மந்திரத்திலே நின்றவன். தன்னிலைதான் வேண்டும் என்று சொன்னவன், தன்னிலைதான் வேண்டும் என்று சொன்னவன். நான் தினகரன் மைந்தனாக ஆனவன், நான் தினகரன் மைந்தனாக ஆனவன்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
நாராயண நாராயண. தேவேந்திர பாக்கோட் உலகத்தை வந்து அடைந்து விட்டேன். ஆனால் இருவர்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எழுப்பி கேட்டால் தேவ இந்திரன் எங்கே இருக்கிறது என்று உணர்த்து விடுவார்கள். கேட்டு பார்க்கலாம். தம்பி,
ஏய் முனிமா, ஏய் நான் ஒரு பாட்டில் வாங்கினா கட்டிங்க போட்டு கட்டிங்க பானை அடியில வச்சு நீ சாப்பிடு.
ஆனால் சோதல் அடித்த பிண்டங்களா என்னை பார்த்து முடியுமா? கட்டிங் வச்சுங்க நான் சாப்பிட்டு கட்டிங் நான் சாப்பிட்றதான். என்னை பார்த்து அப்படியே தெரியுது. சரி, இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி, ஏந்திருவா ஏந்திருவா.
என்னடி கண்ணுமா? ஏய் இப்ப எழுப்பாத, பசங்கன்னா மூச்சுங்கிறது போயிட்டு வெளியே பார்க்கலாம். கம்முன்னு
வீட்டின் வீட்டின் ஞாபகம் அப்படியே உலாவிக் கொண்டு இருக்கிறது. யார் என்று தெரியவில்லை. இவர்களை எப்படி எழுப்போது? சரி, எப்படியே ஒன்று எழுப்பி பார்க்கலாம். தம்பி, எழுந்து எழுந்துருவா எழுந்துருவா.
ஏய் எவ்வளோ மதியாச்சியா அவள் தான் மதியாச்சு உனக்கு.
என்னடா?
கம்முனாட்டியா அச்சுனா மூஞ்சி கிஞ்சிலாம் குயிமிங்கின்னு போடும்.
ஏய் கோணிங்கன்னு போடுவான்.
ஆ கம்மி எதுக்குடா பத்து நடிக்கிறீங்க?
நாராயணா.
மச்சான் விட்டாத.
வாயா வாயா கோத்தா நாதாரு. ஏய் யார் வந்துக்கிட்டு தெரியுமா?
யாரு
ஒரு தண்டா பூ விற்கிற பண்டாரம்
பூ வைக்கிறாரு?
சைக்கிள் எடுத்து போனா வியாபாரம் ஆகாதுன்னு கையில காலில் மாட்டிக்கின்னு எடுத்து வர்றாரு.
இவரு அப்படி அவரு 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 இல்லடா.
அவரு கூட கிடையாது.
அட காமனாட்டி, ஏதோ தெரியல ஒண்ணுங்க.
என்னது?
இது என்ன தெரியுமா? இது நம்ம பார் பார் ஷாப்ல முட்டை கொடுப்பாங்க பாருடா. அதுடா.
டேய் டேய் டேய்,
அது அது மட்டும் இல்ல, காலைல வர நாகூர் மஸ்தான் மஸ்தான் அந்த நாகூர் மஸ்தான் பிறந்த ராத்தியும் சரியா இல்ல, வளர்ந்த ராத்தியும் சரியா இல்ல. டிங் டங்கு மாமா உன் கதைய கேளுங்க, டங் டங்கு மாமா உன் கதைய கேளுங்க. ஏய் மணி ஆச்சுடா.
மணியா
காலைல காலைல வர அவருடா.
நானு என்னது?
பாய் உசுரா பாய், நல்லா இருக்குதா பாய்?
அவர் கிடையாதுடா. இப்ப தானே சேர்த்து ஐயா யாருங்க?
யாரு?
யாரு?
நெத்தில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில ஒரு கட்டை.
ஆ ஆ ஆ
கட்ட
இவரு சொல்ல போனா கல்யாணம் ஆகாத போட்டு.
திருவண்ணாமலை கோபுர முட்டன்னு
ஏன் கோத்தால நான் உத்தரமேலுக்கு கோபுரமா முட்டை போகுது?
ஆமா, நீ யார்? நீ தெரியலையா?
நான் யாரு தெரியவில்லையா? நான் தான் முற்று துறந்தவன்.
டேய் இந்த வர நீ முட்டை தான் சாப்பிடுவ, நாங்க முட்டை போடுற கோழியே சாப்பிடுவோம்.
டேய் டேய், முற்று துறவன் என்றால் முற்று துறவன் இல்ல,
ஆ
ஆ
மூன்று ஆசை அருவ மறுத்தவன்.
என்ன என்ன ஆசை கேள்ற மச்சான் கேளு.
மூணு ஆசை இல்லையா? என்ன ஆசை?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசையை அருவ மறுத்தவன்.
ஆ ஆ சத்தியமா கிடையாது.
என்ன?
அப்ப இவர் சொல்ல போனா அஞ்சு மூணு ஒன்பது, அஞ்சு மூணு ஒன்பது.
ஒன்பது
அஞ்சு மூணு அஞ்சு மூணு ஒன்பதா?
ஆ
எப்படி அஞ்சு சொல்லு சொல்லுமா. அஞ்சு மூணு ஒன்பதா?
ஏய், அவன் எப்படா பட்ட உசுக்குள்ள படிச்சுக்கிறான்?
இந்த
அவன் எப்படா பட்ட உசுக்குள்ள படிச்சுக்கிறான்னா மச்சான் சொல்டா.
உசுப்பா
ஸ்கூல்ல ஸ்கூல்ல அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது
ஆ ஆ டேய், அட எட்டு எங்கடா போச்சு?
எட்டு லட்சத்துக்கு போய்கிட்டு. சொல்லு சாமி.
டேய் டேய், முற்ற துறவு என்றால் யார் தெரிகிறதா?
ஓ
ஆ
யாரு?
பிரம்மலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
ஓஹோ
ஆமா, தாங்கள் எதுக்குங்க வந்திருக்கீங்க?
ஆ
உங்களுடைய எஜமான் தேவதை இருக்கிறார் அல்லவா?
ஆமா
தேவ இந்திரனை பார்க்க வேண்டும்.
சாமியா, உங்களை தான் ரொம்ப நாளா பக்கம் எதிர்பார்த்திருந்தேன்.
என்னப்பா
ஏன்னா நீங்க ஒரு நொடியில இந்த உலகத்தை சுத்தி வந்துருவீங்க.
இமை இமை கொண்ட நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடியவன்.
இனி நாட்டில் உலகம் சுத்தி வந்துருவீங்க. ஆஹா, உன்னை கேட்டா புரியும். ஐயா, கேட்டலாமா?
என்னது?
இல்ல, அவரை கேட்டா புரியும். ஏன்னா ஒரு நொடியை உலகம் சுத்தி வந்துடுறாருமே.
ஆமா
மனசுல ஏய் ஏய்
அப்ப அவரை கேட்டா விஷயம் புரியும்.
தெரியும் தெரியும்.
ஆ சாமியா, தப்பா நினைச்சுக்காத.
ஏண்டா நடந்தது, நடக்க போவது, இருப்பது, இல்லாதது, நாளைக்கு என்ன நடக்க போகுது அத்தனையுமே எனக்கு தெரியும்.
ம் ஆ ஆ ஆ ஆ
இமை கொண்ட நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடியவன்.
இப்படியா பட்டுட்டா சத்தியமா நான் எதிர்பார்த்திருந்தேன். ஏன்னா ஒரு வாரம் நானும் எங்க பார்த்தாலும் ஆள் எதுவும் கிடைக்க மாட்டுது. துட்டு கூட கொடுத்துட்றேன், வாங்கிட்டு வந்துரு.
என்ன புரியலையா?
ஆன்ச்சு
மூதேவி மூதேவி
ஆன்ஸ் விக்கிறவரா அவரு?
இல்ல, உலகம் வந்து சுத்தி வரேன்றாருல.
வீண்வாதம் பேசணும்னா அவரு சாபத்தை கொடுத்துருவாரு.
நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், நல்லா இருந்தது பிரமாதமா.
என்னது?
சாப்பிட்டியா?
சாப்பாடு கொடுக்குறது.
ஏய், எனக்கு கோபம் பிறந்து விட்டால் உனக்கு கொடிய சாபத்தை தந்து விடுவேன்.
ஏய் வேணாம் வேணாம்டா சாமி. இந்த உலகத்தை படிச்சது யாரு? இந்த உலகத்தை உட்காந்துங்கிற மக்கள்லாம் படிச்சது யாரு?
எப்படி தந்த?
அப்பா ரொம்ப வேலைக்காரங்க.
என்னது?
வெட்டிக்கார படிச்சது யாரு?
எப்படி தந்த?
மருதக்கார படிச்சது யாரு?
எப்படி தந்ததா?
காலம் போறவங்க படிச்சது யாரு?
எப்படி தந்தை?
இதோ நிக்கிறான் ஊரு கொளுத்தி படிச்சது யாரு?
இவனை படித்ததும் என்னுடைய தந்தை தான்.
அப்ப என்ன படிச்சது?
உன்னை படித்ததும் என்னுடைய தந்தை தான்.
வாத்த தாள் விட்டு போடும். அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. அதான் எவ்வளவு சைக்கிரமா சொல்றாங்க.
கோவக்கார சாமியா. இருடா இருடா டேய் டேய் மிச்சா டேய் மிச்சா கம்முன்னு இருடா. ஏன்டா டேய்? ஐயோ, அதுக்கு வர கோவம் வந்தமா அவனுக்கு.
அவங்க அப்பா என்ன படிச்சாராம்? ஏய் மற்ற பெரிய எழுப்பி அனுப்பிச்சிட போறப்ப தண்ணி ஊற்றி நான் இப்போ
சரி சரி.
சொல்லு.
உங்க அப்பா எங்க அம்மா வந்தது வரைக்கும் எங்க அப்பா உட்காந்து வெங்காயம் நான் வச்சுக்கிட்டு இருந்தான்.
டேய் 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 டேய், தவறை ஏற்றுக்கொள்ள கூடாது.
ஓ ஆ
என்னுடைய தந்தை இன்னாருக்கு இன்னார் என்று தனித்தனியாக பிண்டம் பிடித்து போடுபவர் என்னுடைய தந்தை.
ஓ
என்னுடைய தந்தை படைக்கவில்லை என்றால் நீ இந்த மேல நாடகமே ஆட முடியாது.
ஆ ஆட முடியாது. உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரா?
ஆ
என்ன புதுசா கேட்கிறேன். என்னுடைய தாயின் பெயர்
ஆ ஓஹோ, அவங்க எங்க உக்காந்துங்கிறாங்க?
இதோ இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எல்லோரும் நாட்டிலும் இருக்காங்க.
ஆமா, அவங்க ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் எங்க போறாங்க?
நாராயண நாராயண் அவனுக்கே தெரியும்.
ஏதோ எங்க போறாங்க? சரி, இப்ப நீங்க
தேவேந்திரனை பார்க்க வேண்டும்.
ஏய், எங்கடா யாரா வந்திருக்கிற?
போங்க. ரொம்ப அவஸ்தைப்பட்டான்.
ஏ என்ன குடுமி கட்டினா?
யாரோ குடிமை கட்டிக்கணும் வந்துக்கிறான், சேலத்து ஓட்ட மாரி வந்துக்கிறான்.
டேய்,
அவன் என்னமா உங்களை பார்க்கணுமா?
யார் அது?
அதான் பெருமை முள்ள நாடுது.
எந்த யுகத்துல?
அவர் வந்துக்கிறாரு நாரத மகாமுனி.
டேய், நாரத மகமுனிவர், பிரம்மதேவனின் மைந்தன், சரஸ்வதி புதல்வர்.
ஆமா ஆமா ஐயா, ஆமா.
அவர் எங்கடா இருக்காரு?
வெளியே இருக்கிறாரு,
குண்டு சொம்புல தண்ணி எடுத்துட்டு போ.
வெளியே இருக்கிறாரு.
வாயப்படி வெளியே மரியாதை அழைத்து கொண்டு வா.
ஆமா. வான் கோயிலா ஐயா, ஜின் கோயிலா ஐயா, பொங்கல் கோயிலா ஐயா, முட்டை பாருயா ஐயா, கழுத்தில் உக்காருங்க ஐயா, குச்சி பெருக்கிறீங்க. வான் கோய்யா உம்மள பந்தம் கோய்யா ஜின் கோய்யா.
வான் கோயா பொந்தம் கோயா ஜீன் கோயா வாங்க ஐயா கம்பெனில
டேய்,
இந்த கம்பெனில நான் ரெண்டாங்க.
நீ இது யாரா? டேய், இந்த உலகத்தையே வித்துட்டு நான் இல்லடான்னு சொல்லிட்டு போடுடா பாவி.
நீ இருக்கட்டும். துப்புல துப்புல துப்புல.
சுவாமி, மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக தேர்கனியே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சீர்கடியே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக தேர்கனியே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சீர்கடியே. ஓதருமாமரை உணர்ந்த நீதான் மூ உலகம் போற்றும் மோன பிரதாப மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சீர்கடியே.
சுவாமி, என்றுமே இல்லாமல் இந்த அரண்மனைக்கு திடீரென்று சந்தித்து வந்ததினால் உங்களை இந்த உங்கள் பாதமானது என் தேவலோகத்தில் பட்டதா சுவாமி?
எந்த தவ பயனை எந்த தவ பயனை நான் அறியேனே இளையடி தரிசனம் தான் மறவேனே.
அந்த பசங்களை வைத்த
பந்த பாசங்களை அறுத்தது மாறி
அந்த பரந்தாமனை
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சிகனியே.
தேவேந்திரா, வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன். தேவேந்திரா, தேவேந்திரா, உன்னை காண வேண்டும் என்று உள்ள தனி
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று,
உன்னை காண வேண்டும் என்று உள்ள தனி உன்னை போல் ஒருவர் இந்த உலகத்திலே.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை. அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவனோ உயர்ந்தவனோ உன்னை போல் ஒருவர்.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே என்று, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
தேவேந்திரா, மலர்ந்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி கருகருத்து காட்சி அளிக்கிறது. என்ன என்று புரியவில்லையே.
காரணம் இருக்கின்றது சுவாமி. என்ன தெரியுமா? ஒரு நேரத்திலே பூமாதேவி ஆடவர் என்னிடத்தில் வந்து முறையிட்டார்கள். என்னவென்று தெரியுமா? பூமி பாரம் அதிகரித்து விட்டது, என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை, நீங்கள் தான் எப்படியாவது இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் முறையிட, நானும் அன்று அவர்களுக்கு இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன். ஆனால் அந்நாள் முதல் இந்நாள் வரை என்னால் அந்த செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியவில்லை. இதுதான் பெருத்த வேதனையாக உள்ளது.
அடடே, இப்போதுதான் புரிகிறது. பூமாதியாகப்பட்டவள் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று உன்னிடம் முறையிட்டார்கள்.
உண்மைதான்.
அந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து விட்டாய்.
ஆமாம் சுவாமி,
ஆனால் அந்த அன்று செய்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாமல் கையிட இருக்கின்றாய்.
முடியவில்லை.
அதற்கு சரியான வழி நான் உரைக்கின்றேன்.
வழி உங்களுக்கு தெரியுமா?
என்ன வழி சுவாமி?
அந்த பூமி பாரத்தை பூமாதேவிக்கு உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றால் தேவர் மூவர் அசதிக்கு பாலர்களும் அழைப்பு அழைப்பு கொடுக்க வேண்டும்.
ம் அனைவரும் அழைப்பு
அழைப்பு கொடுத்து இந்த தேவலோகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும். அப்படி ஆலோசனை கூட்டம் நடத்தினால் அதற்கு தகுந்த மார்க்கம் அங்குத்தான் கிடைக்கும் கண்டிப்பாக.
நடத்தினால் கண்டிப்பாக பிறக்கும். ஆகட்டும்.
ஆனால் ஒன்று என்ன தெரிகிறதா?
என்ன சுவாமி? என்ன?
முதலை அழைப்பு யாருக்கு தெரிகிறதா?
யாருக்கு?
உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டிய சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு தான் முதல் அழைப்பு தர வேண்டும்.
அப்படியா? அப்படி செய்து முடிக்கின்ற சுவாமி, வருகின்றேன்.
ஆகட்டும்.
அதற்குண்டான ஏற்பாடை நான் செய்கின்றேன்.
நமோ நாராயண நாராயண. கலகமே இல்லை என்று தகுதி கொண்டிருந்தேன். சரியான கலகம் செய்து விட்டேன். தேவர் தேவர் மூவர் அசதிக்கு பலர் ஒன்று கூட்டி ஆலோசனை நடத்தினால் அதற்கு மார்க்கம் கிடைக்க உரைத்தேன். தேவ இந்திரன் என்னுடைய வார்த்தை கேட்டு ஆலோசனை நடத்த போகிறான். அங்கே என்ன நடக்கிறது என்று நான் பார்க்க வேண்டும் அல்லவா? நமோ நாராயண நாராயண. ஓ குலாதிபனே ஓ முரளி கண்ணா, ஓ வாய்க்கமிதானா, போரி நான் அடைந்த வாய்க்கமிதானா. நாராயண நாராயண. ஓ நான் அடைந்த வாய்க்கமிதானா, போரி நான் அடைந்த வாய்க்கமிதானா.